வணக்கம் நண்பர்களே, welcome to LoanAppTamil. நான் உங்கள் விஸ்வநாதன்.
டிஸ்க்ளைமர்: இந்த வீடியோவில் பகிரப்படும் அனைத்து தகவல்களும் கல்வி நோக்கத்திற்காகவும் மற்றும் விழிப்புணர்வு நோக்கத்திற்காகவும் பகிரப்படுவது மட்டுமே. Awareness purpose, knowledge purpose, education purpose only. இதில் கூறப்படும் அப்ளிகேஷன், finance நிறுவனம் மற்றும் வங்கிகள் எதனுடனும் நம்முடைய சேனலுக்கும் எந்தவித நேரடி தொடர்பும் கிடையாது. ஸ்டோரில் அவர்கள் கொடுத்திருக்கும் தகவல், அவர்கள் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் பகிர்ந்திருக்கும் தகவல்கள் மற்றும் பயனாளர்கள் கொடுத்திருக்கும் ரிவ்யூக்களை அடிப்படையாக கொண்டுதான் இந்த வீடியோ உருவாக்கப்பட்டுள்ளது. எந்த ஒரு லோனையும் எடுப்பதற்கு முன் தயவு செய்து உங்களுடைய நிதி நிலைமையையும் அந்த நிறுவனத்தின் நம்பகத்தன்மையையும் நீங்களே சரிபார்த்துக் கொள்வதுதான் சிறந்தது தான் பரிந்துரைக்கப்படுகிறது.
அப்ளிகேஷன் ரிவ்யூ, இந்த ரிவ்யூ பிளே ஸ்டோர்ல அவைலபிளா இருக்குங்க. இப்போ இந்த வீடியோவில் ஒரு அப்ளிகேஷனை பற்றி பார்க்க போறோம். அப்ளிகேஷனை பற்றி பார்க்கும் பொழுது அந்த அப்ளிகேஷன்ல சில விஷயங்களை நம்ம கண்டிப்பா பாயிண்ட் அவுட் அப்படின்றது பண்ணும். அதுல முக்கியமா நம்ம ஒரு எட்டு பாயிண்ட் அப்படின்றத எடுத்து வச்சிருக்கிறோம். முதல் பாயிண்ட் டெவலப்பர்னுடைய நேம், கம்பெனி டீட்டெயில் என்ன அப்படின்றத பார்க்கணும். ஏன்னா இதனுடைய உண்மைத்தன்மை அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். இரண்டாவது பிளே ஸ்டோர்ல இருக்கக்கூடிய ரிவ்யூ, மூணாவது டவுன்லோட் கவுண்ட், நாலாவது டேட்டா சேஃப்டி செக்ஷன், ஸோ அஞ்சாவது லோன் டீட்டெயில், ஆறாவது கஸ்டமர் கேர் கான்டாக்ட், அது மட்டும் இல்லாம ஏழாவது ஆர்பிஐ ரிஜிஸ்டர்டு நேம் அப்படின்றதையும் பார்க்க போறோம். ஸோ அடுத்தது ஃபைனலா எட்டாவது பர்மிஷன் அப்படின்றதையும் பார்க்க போறோம். ஒன்பதாவது போனஸா சொல்றேன் என்னுடைய அனுபவம் அப்படின்றதையும் பார்க்க போறோம். சரி, ஓகே. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய அப்ளிகேஷன் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா கேபி அப்ளிகேஷன், அதாவது credit B personal loan U P I அப்படின்றது தான் இந்த அப்ளிகேஷனுடைய பெயருங்க. இதுக்கு அஃபிஷியல் நேம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா Finovation Tech Solution Private Limited அப்படின்றது தான் இதனுடைய பேர். ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் ஸ்டார் அப்படின்றது கொடுத்துருக்குறாங்க. கிட்டத்தட்ட அஞ்சு கோடி பேர் இந்த அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணியிருக்கிறாங்க. நல்ல விஷயம்தான். அண்ட் இங்க அபவுட் ஆப்ஷன்ல நம்ம போய் செக் பண்ணி பார்க்கும்பொழுது அப்ளிகேஷன் ஆகப்பட்டது பிளே ஸ்டோருக்குள்ள வந்து எத்தனை ஆண்டு ஆயிடுச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து இந்த அப்ளிகேஷன் பிளே ஸ்டோர்ல இருக்கு, மே பத்துல இருந்து. அதுக்கப்புறம் இதுக்கான அப்டேட் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அக்டோபர் எட்டுல இருந்து இந்த அப்ளிகேஷன் பிளே ஸ்டோருக்குள்ள அவைலபிளா இருக்குங்க. இதுல இவங்களுடைய வந்து டெவலப்பர்னுடைய டீட்டெயில் அப்படின்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா ஸோ கண்டிப்பா இதுல கொடுத்துருக்குறாங்க. அதையும் நம்ம இப்ப பாத்திரலாம். இங்க வெப்சைட்டுக்கான லிங்க் அப்படின்றதும் பிளே ஸ்டோர்ல கொடுக்கப்பட்டிருக்குது. அண்ட் இவங்களை கான்டாக்ட் பண்றதுக்கான அபிஷியல் மெயில் ஐடி, ஏன்னா ஒரு அப்ளிகேஷன்ல லோன் எடுக்கிறோம்னா அவங்களை கான்டாக்ட் பண்ண இல்லைங்களா, அது எப்படி, அதுக்கான வந்துட்டு மெயில் ஐடி அப்படின்றதும் இருக்கு. பிரைவசி பாலிசியும் கொடுத்துருக்காங்க. பிரைவசி பாலிசிலாம் போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அண்ட் அதே போல டெவலப்பர்னுடைய டீட்டெயில் அப்படின்றதும் அவர்களுடைய கர்நாடகாவில் இருக்கக்கூடிய ஆஃபீஸ் அட்ரஸ், அதுல ஒரு மொபைல் நம்பர் அப்படின்றதையும் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் அப்ளிகேஷன்ல இன்னும் நம்ம முக்கியமானது பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா இவங்க என்னென்ன லோன் ஆஃபர் பண்றாங்க அப்படின்றது. இதை பொறுத்த வரைக்கும் பிஎல் கான்செப்ட் நம்ம பார்த்த வரைக்கும் இருக்குது. இதுல யூபிஐ மூலியமா கூட பேமெண்ட் பண்ணலாம். டூ வீலர் லோன் கூட அவைலபிளா இருக்கிற மாதிரி இவங்க சொல்லியிருக்காங்க பிளே ஸ்டோர்ல. அண்ட் அதே போல லோன் அமௌண்ட் அப்படின்றது ஆறாயிரத்துல இருந்து பத்து லட்ச ரூபா வரைக்கும் இதுல கோட் பண்ணியிருக்காங்க. இதுல இன்ட்ரெஸ்ட் ரேட்டிங் பன்னெண்டுல இருந்து இருபத்தெட்டு புள்ளி அஞ்சு சதவீதங்க இது வருஷத்துக்கு கொடுக்கறதா சொல்லியிருக்கிறாங்க. இது உங்களுடைய சிபில் ஸ்கோர், கிரெடிட் ஹிஸ்டரி இதெல்லாம் பொறுத்து மாறும். அண்ட் அதே போல டென்யூர் டேட் அப்படின்றதும் ஆறுல இருந்து அறுபது மாசம் வரைக்கும் கொடுத்துருக்காங்க.
லோ டிரான்சாக்ஷன் ஃபீஸ் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. அதே போல ஏபிஆர் ரேஞ்ச் அப்படின்றது பதினேழுல இருந்து ஐம்பது சதவீதம் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இதுல ஸ்பெஷல் அப்படின்றத நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இந்த அப்ளிகேஷனை பொறுத்தவரைக்கும் இவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, நாங்க நிறைய கம்பெனி கூட டைப் வச்சிருக்கிறோம் அப்படின்ற மாதிரி அவங்களுடைய கம்பெனி டீட்டெயில் அப்படின்றது இந்த இடத்துல மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. நீங்க யோசிக்கலாம், என்னடா பிளர் பண்ணி வச்சிருக்கிறோம் அப்படின்ற மாதிரி யோசிக்கலாம். Because இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலையாகப்பட்டது அப்படி ஆகி போச்சுங்க. நிறைய அப்டேட்டிங் அப்படின்றது மாறிடுச்சு யூடியூப்ல, அதனாலதான் சொல்றேன். சரி, ஓகே. அண்ட் இதுல ஒரு எக்ஸாம்பிள் லோன் எடுத்து அந்த டீட்டெயில் அதெல்லாம் நமக்கு தேவையில்ல. அடுத்தது வந்து நம்ம அந்த எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியா அப்படின்றதுக்குள்ள போனோம்னா இந்தியன் சிட்டிசனா நீங்க இருக்கணும். அண்ட் உங்களுடைய ஏஜ் இருபத்தி ஒரு வயசுக்கு மேல இருக்கணும் அப்படின்றது குறிப்பிட்டிருக்காங்க. ஒரு ஸ்டெடி மந்த்லி இன்கம் அப்படின்றது உங்களுக்கு இருந்தாலே போதும். நீங்க அப்ளிகேஷனை இன்ஸ்டால் பண்றோமா, அதுக்கப்புறம் நம்மளுடைய மொபைல் நம்பரை போடுறோம், பேன் கார்டு டீட்டெயில் இதை போட்டு எலிஜிபிலிட்டி செக் பண்ணிட்டு அப்புறம் அப்லோட் கேஒய்சி அப்படின்றது கேஒய்சி டீட்டெயில் அப்டேட் பண்ணிட்டு நம்மளுடைய லோன் நம்பரை சூஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம ப்ரொவைட் கொடுத்தோம், பேங்க் டீட்டெயிலாம் கொடுத்து ப்ரொவைட் கொடுத்தோம்னா நமக்கு பேங்க் ரிக்வஸ்ட் அப்படின்றது முடிஞ்சு நம்மளுடைய அக்கௌண்ட்டுக்கு பணம் வந்துடும் அப்படின்ற மாதிரி இதுல குறிப்பிட்டிருக்காங்க. சரி, இப்ப நம்ம இதெல்லாம் பார்த்துட்டோம். அடுத்தது இதுல முக்கியமான ஒண்ணு நம்ம பார்க்கணும் இல்லைங்களா, ரேட்டிங் அண்ட் ரிவ்யூ. இந்த ரேட்டிங் அண்ட் ரிவ்யூ அப்படின்றது ஒவ்வொரு அப்ளிகேஷனுக்கும் ஒரு உயிர் நாடி அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நான் அதிகமா இந்த ஏழு நாள் அப்ளிகேஷனை பத்தி வீடியோ போட்டிருக்கேன். இந்த ஏழு நாள் அப்ளிகேஷனை எங்கிருந்து தேடி கண்டுபிடிப்பேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த ரேட்டிங் அண்ட் ரிவ்யூல தான் நான் தேடி கண்டுபிடிப்பேன். இல்லைன்னா என்னால கண்டுபிடிக்கவே முடியாது. அதுல லோன் எடுத்தவங்க யாராவது ரிவ்யூ எனக்கு கொடுக்கணும், அதை வந்து இணையதளத்துல போட்டிருக்கணும். அதுக்கு தனியா ஒரு கன்சியூமர் கம்ப்ளைண்ட் கோர்ட்டுன்னு ஒரு தளம் ஒன்று இருக்கு, அங்க போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கணும். இது எல்லாமே உங்ககிட்ட வருது அப்படின்னா அப்ப நீங்க எனக்கு எனக்கு வந்துட்டு ஒரு விஷயம் சொல்றதை விட என்ன நீங்க டேக்ஸ் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா என்ன பண்ண தேவையில்லை. இதெல்லாம் போட்டாங்க பாத்தீங்களா ரிவ்யூவா, அவங்களுக்கு தான் நீங்க டேங்க் பண்ணணும். ஸோ அவங்க தான் சரியான விஷயத்த பண்ணியிருக்கிறாங்க. நீங்களும் ஏதாவது ஒரு அப்ளிகேஷனோ எது வாங்குறீங்களோ அதுல உங்களுக்கு ஒரு ரிவ்யூ இருக்கு, பாசிட்டிவ் நெகட்டிவ் ரிவ்யூ இருக்குன்னா அதை போட்டுருங்க, அதை அப்டேட் பண்ணுங்க. இணையதளம் அப்படிதான் மாறிக்கிட்டு வருது. அப்போ இந்த ரேட்டிங் அண்ட் ரிவ்யூ அப்படின்றதுல இன்ட்ரெஸ்ட் ரேட்டிங் ஃபைவ் ஸ்டார்ல வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஓகே, ஓரளவுக்கு நல்லா இருக்குதுங்க, கம்மியான இன்ட்ரெஸ்ட்ல கொடுத்துருக்காங்க, சூப்பரான சர்வீஸ் இருக்குது, நல்ல அப்ளிகேஷனுங்க. ஸோ எனக்கு வந்து கம்மியான லோன் அப்படின்றதுனாலும் எனக்கு கரெக்டாக அந்த டைம்ல டென்யூர் ரேட் எல்லாம் பக்காவாக போட்டு கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரி வந்துட்டு இதுல குறிப்பிட்டிருக்காங்க. அண்ட் நம்ம ஃபைவ் ஸ்டார் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஸோ கொஞ்சம் வட்டி அதிகமாக போகுதோ அப்படின்ற மாதிரி இருக்கு, கஸ்டமர் சர்வீஸ் சரியா ரெஸ்பான்ஸ் பண்ணலீங்க அப்படின்ற மாதிரி இருக்கு. சில நேரங்கள்ல நான் லோன் கட்ட முடியாத சூழ்நிலை வந்தாலும் என்கிட்ட கொஞ்சம் கோபமா நடந்துக்கிறாங்க அப்படின்ற மாதிரி வந்துட்டு இதுல சொல்லியிருக்கிறாங்க. அண்ட் அதே போல எனக்கு ஒரு அனுபவம் இருக்குன்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, அதையும் நான் சொல்றேன் நான். இதுல இந்த மாதிரி reviews single star and five star இருக்கு. இப்ப நான் சொல்லிட்டேன், அப்ப ஓகே இதுதான் இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாதுங்க. இப்ப நான் சொன்ன விஷயம் அப்படின்றது அதுல இருக்கும். நீங்க நாளைக்கு இந்த வீடியோவோ இல்ல நான் வந்துட்டு இன்னைக்கு தேதி என்ன இருபத்தி ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இந்த வீடியோ நான் அப்லோட் பண்றேன். அப்போ இன்னைய டேட்ல இருந்து நீங்க வந்துட்டு ஒரு பத்து நாள் கழிச்சு எடுக்கிறீங்க, இல்ல அடுத்த மாசம் ஒன்னாம் தேதி எடுக்கிறீங்க அப்படின்ற பட்சத்துல இந்த அப்ளிகேஷன் யூஸ் பண்ண போறீங்கன்னா அப்ப அதுல வந்துட்டு வேற யாராவது இந்த இடைப்பட்ட கேப்ல யாராவது அப்ளிகேஷன் யூஸ் பண்ணியிருப்பாங்க, அவங்களுக்கு ஒரு பேட் ரிவ்யூ இருந்திருக்கும், இல்லை நல்ல ரிவ்யூ இருந்திருக்கும், இல்லை உங்களுக்கு நீங்க எதிர்பார்க்கக்கூடிய ரிவ்யூ அவங்க கொடுத்துருக்கலாம். அதனால எப்பவுமே ஒரு அப்ளிகேஷனை பற்றி நீங்க தெரிஞ்சுக்கும் பொழுது அதுல நீங்க loan எடுக்கலாம்னு முடிவு பண்ணி உள்ள போறீங்கன்னா அப்ப தயவு செஞ்சு அந்த அப்ளிகேஷன் யாரு அப்படின்றத நீங்களும் ஒரு தடவை கிராஸ் வெரிஃபிகேஷன் பண்ணிடுங்க. கிராஸ் வெரிஃபிகேஷன் சிங்கிள் ஸ்டார்ல பண்ணுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் என்னன்னா ஒரு மூணுல இருந்து ஒரு நாலு மாசம் வரைக்கும் நீங்க சிங்கிள் ஸ்டார் ரிவ்யூஸ் பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு அந்த அப்ளிகேஷன் நடக்கக்கூடிய விஷயங்கள் தெரிஞ்சிடும். ஏன்னா அதுக்கப்புறம்லாம் பழசு, அவங்க அடிக்கடி வந்துட்டு ஆப் அப்டேட் பண்றாங்களே, அதே போல இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்டையும் வந்து சரி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. மேபி அதெல்லாம் நீங்க போய் பார்த்துக்கலாம். எனக்கு அனுபவம் அப்படின்னு கேட்டீங்கன்னா ரொம்ப சிம்பிள் தாங்க. இந்த அப்ளிகேஷன்ல நான் loan எடுத்து கரெக்டாக தான் கட்டிக்கிட்டு வந்தேன். அதாவது கிரெடிட் பில்ல கரெக்டாக தான் கட்டிக்கிட்டு வந்தேன். ஒரு காலகட்டம் அப்படின்றது, அதாவது இது கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பத்தொன்பது காலம்னு நினைக்கிறேன். ஏன்னா இது வந்த புதுசு எல்லாமே. அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா loan கட்ட முடியாத சூழ்நிலை, அவங்க வந்து கால் பண்ணி நான் இங்க இருக்கிறேன் அங்க இருக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லி, ஸோ வீட்டாண்டா இருக்கிறேன் அந்த மாதிரிலாம் சொல்லி என்னை கொஞ்சம் வந்துட்டு பயன்படுத்துனாங்க. எனக்கு பயமா இருந்துச்சு. அந்த ஆடியோ அப்படின்றது இப்போ வரைக்கும் என்கிட்ட இருக்கு. அதெல்லாம் போட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் எடுத்து வச்சிருக்கேன், தேவைப்பட்டா போட்டுக்கலாம். அந்த மாதிரி அந்த ஆடியோ அப்படின்றது எனக்கு இப்போ வரைக்கும் இருக்கு. ஸோ அப்படி என்னை வந்து சொன்னாங்க, திட்டினாங்க, சண்டை போட்டாங்க. அப்புறம் ஒருத்தர் என்கிட்ட வந்து அப்பாலஜிஸ் கேட்டாரு, வேற ஒருத்தர் வந்தார் அப்பாலஜிஸ் கேட்டாரு. அப்புறம் நான் பணத்தை கட்டிட்டு முடிஞ்சிச்சு. பணம் கட்டும் பொழுது என்கிட்ட என்ன சொன்னாங்கன்னா, சார் நீங்க வந்து இப்ப ரெடி பண்ணி கட்டுங்க, அடுத்தது உங்களுக்கு இதை விட அதிகமான ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் கூட வரும் சார், அந்த காசை எடுத்து நீங்க வந்து ரொட்டேஷன்ல போட்டுக்கோங்க சார் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இதை நம்பி நானும் எடுத்தேன். கடைசிக்குல பார்த்தா மொத்தமா என்னை காலி பண்ணி விட்டாங்க. அதுல இருந்து என்னுடைய அக்கௌண்ட்டே பிளாக் பண்ணி விட்டாங்க. எனக்கு அந்த loan அப்படின்ற ப்ராசஸே கிடையாது, அதுல வரவே இல்லை. என்னுடைய அதாவது அவங்களுடைய சைட்ல வந்துட்டு இதுக்கு loan, இந்த ப்ரொஃபைலுக்கு loan தரக்கூடாது அப்படின்ற மாதிரி அப்டேட் பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி எனக்கும் வரல. இதுதான் என்னுடைய அனுபவம். இது வந்து குறை சொல்றதுக்காக அப்படின்றது கிடையாது. நான் நான் ஆஸ் அ கஸ்டமரா என்னுடைய ரிவ்யூவும் இந்த இடத்துல நான் சொல்லணும். ஏன்னா நான் மற்றவங்களோட ரிவ்யூ பாக்குறேன், அப்ப என் ரிவ்யூ கஸ்டமரா நான் சொல்லணும் இல்லைங்களா? அதுதான் இந்த இடத்துல நான் வந்துட்டு சொன்னேன். சரி, ஓகே கைஸ், கண்டிப்பா அந்த பதிவு அப்படின்றது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த பதிவுல நான் ஏதாவது ஒரு விஷயத்தை விட்டு போய் வச்சிருப்பேன். ஏன்னா எல்லா விஷயத்தையும் நம்ம இதுல கொண்டு வந்து சேர்த்துற முடியாது இந்த எட்டு நிமிஷத்துக்குள்ள. உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்ததுன்னா தயங்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. மழை வருது, கீழே கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா நான் அதுக்கு ரிப்ளை அப்படின்றது கொடுக்குறேன். நம்ம நாளைக்கு இது போல வேற ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.
வீடியோவில் பகிரப்படும் தகவல்கள் அனைத்தும் பொதுவாக கிடைக்கக்கூடியவை. பிளே ஸ்டோர் மற்றும் நிதி நிறுவனத்தின் அதிகாரப்பூர்வ இணையதளங்களிலிருந்து பெறப்பட்டவை. எந்த ஒரு loan எடுத்தாலும் அது உங்கள் சொந்த முடிவில் தான் எடுக்க வேண்டும். எந்த நிதி நிறுவனத்தையும் நாங்கள் பரிந்துரைக்கப்படவில்லை. மோசடி அப்ளிகேஷனிலிருந்து தப்பிக்க விழிப்புணர்வோடு இருங்கள்.